Hello friends, welcome back to Small Code Learns. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சாலிடில் ரெண்டாவது பிரின்சிபல் open closed principle பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் அது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம் வித் ரியல் டைம் எக்ஸாம்பிளோட. ஃபஸ்ட்டு ஓப்பன் க்ளோஸ்டு பிரின்சிபல்னால் என்ன? Open for extension and close for modification. அதாவது புதிய ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணலாம், ஆனால் எக்ஸிஸ்டிங் கோடை எடிட் பண்ணக்கூடாது. ஒரு கிளாஸை மாடிஃபை பண்ணாமல் அதில் லாஜிக் எக்ஸ்டெண்ட் பண்ணால் முடியணும். கோடில் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நியூ கிளாஸ் ஆர் மெத்தடை ஆட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இதுதான் ஓப்பன் க்ளோஸ் பிரின்சிபல். எதுக்காக ஓப்பன் க்ளோஸ் பிரின்சிபல் யூஸ் ஆகுதுன்னா, கோடை ரீயூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது அண்டு மெயின்டெனபிள் கோடை ரைட் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. இதை நம்ம கோடு எக்ஸாம்பிள் மூலிமா பார்க்கலாம். எக்ஸாம்பிள், ஒரு ஜுவல்லரி ஷாப் எடுத்துக்கோங்க. ஜுவல்லரி ஷாப்பில் கோல்டுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. சில்வருக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, பிளாட்டினம்க்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த சினாரியோ யூஸ் பண்ணி எப்படி ஓப்பன் க்ளோஸ்டு வயலேஷன் ஆகுது அண்ட் எப்படி ஓப்பன் க்ளோஸ்டு அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். டிஸ்கவுண்ட் கால்குலேஷன் ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் டிஸ்கவுண்ட்னு ஒரு மெத்தடை ஆட் பண்ணலாம். டிஸ்கவுண்ட்டில் நம்ம கஸ்டமர்ஸை இன்புட்டாக வாங்குகிறோம். கண்டிஷன் யூஸ் பண்ணலாம். Customer type equal to equal to silver. Else if custom type customer type equal to gold, else return zero. இப்போது நம்ம இதில் புதுசாக ஒரு கஸ்டமர் டைப்பை ஆட் பண்ணணும்னா இந்த கோடை அப்டேட் பண்ணணும். ஸோ அகெயின் இன்னொரு எல்சிப் கண்டிஷனை ஆட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு பிளாட்டினம் கஸ்டமர் ஆட் பண்ணுறேன். Else if customer type equal to platinum, இதில் எக்ஸிஸ்டிங் கோடு அப்டேட் பண்ணுறதால இங்கே open closed violation ஆகுது. ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணணும்னா, கோட் ஃபார்மேட்டை நம்ம ஓப்பன் க்ளோஸ் பிரின்சிபலுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு கிளாஸ் க்ரியேட் பண்ணுவோம். அந்த கிளாஸ் அப்ஸ்ட்ராக்ட் கிளாஸாக இருக்கணும். Public abstract class customer, public abstract void discount. Next customer type class create பண்ணிக்கலாம். Public class silver customer. Customer கிளாஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி டிஸ்கவுண்ட் மெத்தடை நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம் சில்வர் கஸ்டமர் கிளாஸில். டபுள் நெக்ஸ்ட்டு நம்ம கோல்டு கஸ்டமருக்கு கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். Public class gold customer extension customer public override double discount lambda expression.
நெக்ஸ்ட்டு calculate discount ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். Customer return customer dot discount. இந்த மெத்தட் எந்த டைப் ஆஃப் கஸ்டமர்ன்றதை ரிட்டர்ன் பண்ணும். லைக் சில்வர் கஸ்டமரா இல்லை கோல்டு கஸ்டமரா அப்படின்றத ரிட்டர்ன் பண்ணும். நெக்ஸ்ட் இதுக்கு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். First abstract class customer equal to new silver customer, next gold customer. இப்போ சில்வரோட டிஸ்கவுண்ட்டு கேல்குலேட் பண்ண போகிறோம். சாரி, கால்குலேட் டிஸ்கவுண்ட்டு கிளாஸுக்கு வேரியபிள் க்ரியேட் பண்ணிக்கணும். So calculate variable sorry calculate discount dot and method name discount. இதுக்குள்ளே நம்ம என்ன டைப் ஆஃப் கஸ்டமரோ அதை பாஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சில்வரை பாஸ் பண்ணலாம். சேம் இதே போல் நம்ம கோல்டுக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரன் பண்ணி பார்க்கலாம்.
சில்வருக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பாஸ் பண்ணது கரெக்டாக வந்திருக்கு. கோல்டுக்கும் அதே போல் டுவெண்ட்டி பர்சன்ட் பாஸ் பண்ணது கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம புதுசாக பிளாட்டினம்க்கு ஒரு மெத்தடை ஆட் ஒரு கிளாஸ் ஆட் பண்ணலாம். இதில் ஈஸியாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எக்ஸிஸ்டிங் கோடான கால்குலேட் டிஸ்கவுண்ட் கிளாஸையோ இல்லை கஸ்டமர் கிளாஸையோ நம்ம எதுவும் அப்டேட் பண்ண போகிறதில்ல. ஸோ புதுசாக நம்ம பிளாட்டினம் கஸ்டமர்னு ஒரு கிளாஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் நம்ம கஸ்டமர் கிளாஸை எக்ஸ்டெண்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸிஸ்டிங் கோடு எதுவும் நம்ம அப்டேட் பண்ணலை. அகைன் பிளாட்டினம்க்கு ஒரு இன்ஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணுறோம். அதை இங்கே கால் பண்ணுறோம் கஸ்டமருக்கு. கஸ்டமர் இப்போ பார்த்திங்கன்னா சில்வரோட டிஸ்கவுண்ட்டும் வந்துடுச்சு, பிளாட்டினம் நம்ம புதுசாக ஆட் பண்ணதும் வந்துடுச்சு. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஓல்டு கோடை டச் பண்ணாமல் நியூ கிளாஸ் ஆட் பண்ணி பண்ணுறது தான் ஸ்மார்ட்னஸ். இதுதான் ஓப்பன் க்ளோஸ்டு பிரின்சிபல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் பிரின்சிபலை பார்ப்போம். Thanks for வாட்சிங்.